ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day. So இந்த நாள் வந்து ஒரு மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு இனிமையான நாளாக வந்து உங்களுக்கு அமையட்டும். இன்றைக்கி வந்து சண்டே, ஆஸ்பிரண்ட் அப்படின்னு வந்துட்டால், பரீட்சைக்கு படிக்கிறோம் அப்படின்னு வந்துட்டால், இங்கே வந்து ஊரில் பண்டிகை, சண்டே இந்த மாதிரியான விஷயமே கிடையாது. வேலையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பண்டிகை மற்றது எதனாலும் கொண்டாடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாச்சும் படிச்சிருங்க. கம்ப்ளீட்டாக ஒரு நாள் முழுக்க படிக்காமல் கடத்தின மாதிரி இருக்க வேண்டாம். குறைந்தபட்சம் நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது படித்தோம் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க, வச்சு படிங்க. தொடர்ச்சியான உழைப்பை வந்து கொடுங்க. அண்டு நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது உண்டு எப்போதுமே, UNIT 8 முன்னாடி இப்போ வந்து யூனிட் சிக்ஸ், அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கொஸ்டின் பேங்க் கேள்வி வினா வங்கி ஒன்று போட்டிருக்கோம். ஸோ அதோட அந்த டீட்டெயில்ஸ் பற்றி நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து கூட அதில் இருக்க இதெல்லாம் பார்க்கலாம். அந்த புத்தகம் நீங்கள் ருபீஸ் ஃபோர் டபுள் நைனுக்கு வாங்கிக்கலாம். ஸோ இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் கொடுத்துருவாங்க, வாங்கிக்கோங்க. சரி, ஓகே டன். இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் பதினஞ்சு நாள் நம்ம வந்து வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி பதினாறாவது நாள். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து மூணாவது வாரத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிடுறோம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக்குள்ளே பார்க்கலாம். குறில் நெடில் வேறுபாடு அறிதல். இது ரொம்ப சுலபமாக இருந்தது, ஈஸியாக இருந்தது. அதனால இதில் நான் நிறைய அந்த பதிலை வந்து மறைச்சி வைக்கல. ஸோ ஒரு முறை நல்லா படிச்சிடுறேன், கவனிச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி ஈஸியாக தான் இருக்க மாதிரி இருந்தது. நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க, ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, அப்படியே கடந்து போயிடலாம். அடுத்த ரெண்டாவது யூனிட்டில் நிறைய நம்ம பதில் சொல்கிற மாதிரி அந்த ஆன்சர்ஸ் வந்து மறைச்சி வச்சுருங்க. ஸோ இப்போ மொதல் யூனிட்டை ஈஸியாக படிச்சிடலாம், கவனிங்க. அமுதன் டேஸ் குடித்தான், பால், அதுபோல் பல், குறிலா நெடிலா என்ன அப்படின்னா பதில் எனது பால். அதுபோல் தென்றல் டேஸ் படித்தால், படம் பாடம், இது ரெண்டில் எது வரும்? குறிலா நெடிலா அப்படின்னா நெடில், பாடம் படித்தால். அதுபோல் சிற்பி டேஸ் செதுக்கினான், சிலை சீலை. அப்போ என்ன பதில் வரும்? சிலை. ரொம்ப சுலபமான ஒரு ஈஸியான ஏரியா தான். படிக்கணும், எல்லா ஏரியாவையும் படிக்கணும். ஈஸியாக இருக்குன்னு சொல்லி நம்ம அவ்வளோ விளையாட்டாக அதை கடந்து போகிறதுக்கு இல்லை, பார்த்துடணும். கடையேழு வள்ளல்களுள் டேஸ் ஒருவர், பரி பாரி, இப்போ பாரியும் ஒருவர். அதுபோல் அடுத்து முகிலனின் பாட்டி டேஸ் கூறுவார், கதை காதை. பதில் என்னது? கதை. இது வந்து இதை நம்ம படிக்கவே முடியாது. இது ஒரு மாதிரி ரொம்ப முரணாக இருக்க மாதிரி கேள்வி செட் பண்ணியிருந்தோம். எடுத்துக்காட்டாக வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு, இது தரணி புகழ் தங்க தமிழ்நாடு. இங்கே வந்து உங்களுக்கு அது புரியுதுன்னு நினைக்கிறேன். சேர சோழ தான் அந்த மாதிரி குறில் நெடில் வேறுபாடுனால இப்படி இருக்குது. பாண்டியர் இனிமை பொங்க, அதுதான் வந்து அந்த குறில் நெடில் அந்த மாற்றம் வரணும்ல, அதுக்காக. ஆண்டிட்ட இன்ப தமிழ்நாடு, இமயம் முதல் குமரி வரை ஈடு இணையற்ற வீரமிக்க நாடு. அது அந்த குறில் நெடில் வேறுபாட்டில் இருக்க பிழையினால தான் இந்த மாதிரி எழுதியிருக்கோம். ஸோ அதை சரி செஞ்சு எழுதியிருக்கோம். தமிழ்நாடு தமிழ்நாடு, இது தரணி புகழ் தங்க தமிழ்நாடு, சேர சோழ பாண்டியர் இனிமை பொங்க ஆண்டிட்ட இன்ப தமிழ்நாடு, இமயம் முதல் குமரி வரை ஈடு இணையற்ற வீரமிக்க நாடு. இதை ஒரு மாதிரி பிழை இல்லாமல் படித்தா தான் ரொம்ப அருமையாக இருக்கும் இல்லையா? அதனால் அந்த கேள்வியை நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு ஒரு முறை படித்து பாருங்கள் என்னென்ன பிழை இருக்குன்ட்டு. அதையெல்லாம் சரி பண்ணி எழுதியிருக்கோம். தமிழ்நாடு தமிழ்நாடு இது தரணி புகழ் தங்க தமிழ்நாடு, சேர சோழ பாண்டியர் இனிமை பொங்கு ஆண்டிட்ட இன்ப தமிழ்நாடு, இமயம் முதல் குமரி வரை ஈடு இணையற்ற வீரமிக்க நாடு இல்லையா? அற்புதமான வரிகள். பிழையோடு படிக்கும்போது மனசே கேட்கல, அந்த மாதிரி இருக்குது. அதனால் அது கவனமாக பார்த்துருங்க. அதுபோல் அடுத்து தண்ணீர் குடித்தான் இல்லையா? அதில் வந்து தண்ணீர் அப்படின்னு இருக்குது, அதை வந்து நம்ம சரி செஞ்சு எழுதுகிறோம், தண்ணீர். அடுத்து கடைக்கு போய் வேட்டி சட்டை இல்லையா? அதுதான் வந்து வெட்டி சட்டைன்னு இருக்குது. அது சரி செஞ்சு எழுதுனீங்கன்னா வேட்டி சட்டை, புரிஞ்சுக்கிறீங்கன்றிருக்கேன். என்ன கொடுமை இல்லையா? அது சரியாக எழுதுனோம்னா அது என்ன கொடுமை இது. அதுபோல் அடுத்தது நல்ல தமிழில் எழுத கமா டேஷ் விட்டுட்டு வேறுபாடு அறிவது அடிப்படை அப்படின்னா என்னது? குறில் நெடில். நல்ல தமிழில் எழுத குறில் நெடில் வேறுபாடு அறிதல் மிக மிக அவசியம் இல்லையா? சரி, ஓகே, அடுத்து போகலாம். அதுக்கு அடுத்ததில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி சேலஞ்சிங்காக இருக்கலாம். ஒரு சில கொஸ்டின்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள், கம்பல்சரியாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முதல்ல எல்லாத்தையும் வாசிச்சிடுறேன், அப்புறம் ஒன் பை ஒன்னாக பதில் சொல்லிட்டு வரலாம். அதில் என்ன காரணத்துக்காக அது பொருந்தலை அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுல தான் சீக்ரெட்டே இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா முழுமையாக ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு நான் அடுத்த கேள்வி போயிட்டா கூட நீங்கள் அந்த இடத்துலையே அந்த கேள்வியை வந்து பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன பதிலாக இருக்கும், எதனால் அது பொருந்தாமல் இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். சரி, ஃபஸ்ட்டு தன்மை, முன்னிலை, படர்க்கை, தொடர்க்கை. இதில் பொருந்தாதது எது, அதை வந்து கண்டுபிடிக்கணும். இயல், பண், இசை, நாடகம். அதுபோல் அடுத்த கேள்வியில் ஒற்றர் படை, யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை. அதுபோல் அடுத்ததில் மெய், வாய், கை, மூக்கு, கண், செவி. அதுபோல் அடுத்ததில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, நீலகேசி. சரி, இதுபோல் அடுத்ததில் வரம்பில் ஞானம், வரம்பில் துன்பம், வரம்பில் காட்சி, வரம்பில் இன்பம். இதில் அதுக்கு ஹிண்ட்டை நான் மறைக்கல. சரி, ஓகே, ட்ரை பண்ணி பார்க்கட்டுங்கிறதுனால மற்றவை ஈசனின் குணங்கள், அதை வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த கேள்வி, Kuala Lumpur, Chennai, Madurai, Tirunelveli, Thanjavur. Kuala Lumpur, Chennai, Madurai, Tirunelveli, Thanjavur. இதில் பொருந்தாதது எது அப்படின்னு பார்க்கணும். அதுபோல் அவிநயனார், காக்கை பாடினியார், தூரலிங்கர் தூரலிங்கர் அதுபோல் வெள்ளி வீதியார், பணம் பாரனார் பணம் பாரனார். விடையும் மறைச்சிட்டோம், அதுக்குள்ளே இருக்க லாஜிக்கையும் மறைச்சி வச்சிட்டோம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் என்னன்னு சொல்லிட்டு. அவிநயார் அவிநயனார், காக்கை பாடினியார், தூரலிங்கர், வெள்ளி வீதியார், பணம் பாரனார். இந்த லாஜிக்கை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக வந்து அந்த லாஜிக்கை கமெண்ட் பண்ணுறீங்களான்னு பார்ப்போம். அதுபோல் அடுத்தது திருமுருகாற்று படை, திருமுருகாற்று படை இல்லையா? அதுபோல் அடுத்து பொருணராற்று படை, சிறுபானாற்று படை, நெடுநல்வாடை. இதில் எது பொருந்தாது? அதுபோல் அடுத்தது பேகன், குமணன், அதியமான், நல்லி. பேகன், குமணன், அதியமான், நல்லி பொருந்தாதது எது? சரி, பதில் பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு நூற்றி ஐம்பத்தி ஓராவது கேள்வி.
ஸோ அதில் வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை, தொடர்க்கை. இதில் எது பொருந்தாது? தொடர்க்கை. தன்மை, முன்னிலை, படர்க்கை உங்களுக்கு புரியுது. First person, second person, third person ஆங்கிலத்தில் படிப்போம். தொடர்க்கைங்கிறது பொருந்தலை. அதுபோல் இயல், பண், இசை, நாடகம். இயல், இசை, நாடகம் ஒரு இதாக இருக்கும். பண்ணுங்கிறது மட்டும் அதில் பொருந்தலை. ஒற்றற்படை, யானைப்படை, தேர்படை, குதிரைப்படை, காலாட்படை. இதில் பழங்காலத்தில் இருக்கக்கூடிய படைகள் அதை வச்சு பார்க்கும்போது எது பொருந்தாமல் இருக்கும் அப்படின்ட்டுனா ஒற்றர் படை வந்து பொருந்தாது. அதுபோல் மெய், வாய், கை, மூக்கு, கண், செவி இது கண்டுபிடிச்சிருக்கலாம், ஈஸி தான். இதில் வந்து எது பொருந்தாதுங்க? கை. மற்றதெல்லாம் ஐம்புலன்களில் வரும். இது மட்டும் அந்த ஐம்புலன் இல்லை, அதனால அது வந்து அதில் பொருந்தலை. சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, நீலகேசி. ஸோ இதில் ஏன் பொருந்தலை அப்படின்ட்டுனா ஐம்பெருங்காப்பியங்கள் இல்லையா, அதனால் அந்த நீலகேசி அப்படிங்கிறது பொருந்தலை. ஸோ இது மேபி ஒரு ஒரு அசைன்மெண்ட்டாக எடுத்துகிட்டு இதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஐம்பெருங்காப்பியங்கள் என்ன? அஞ்சு பேர் ஆசிரியர், எதுக்கு தெரியும் தெரியாது அது ஒன்று. அதுபோல் ஐஞ்சிருங்காப்பியங்கள் என்னென்ன இருக்குது, அதோட ஆசிரியர். அது கொஞ்சம் லாங்கான ஒரு பெரிய கமெண்ட்டாக தான் இருக்கும். பட் ஆனால் கூட முயற்சி பண்ணுங்கள். நிறைய பேருக்கு முதல்ல ஐம்பெருங்காப்பியங்கள் எதுங்கிறதுலே ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது, ஐஞ்சிருங்காப்பியங்கள் எதுங்கிறதுல ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது. அதில் அடுத்த கட்ட பெரும் பிரச்சனை என்னது, எதுக்கெல்லாம் ஆசிரியர் பேர் தெரியும், எதுக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனால் விருப்பம் இருந்தால் யாராவது ஒருத்தர் வந்து அதை கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்க எல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டும். அதுபோல் அடுத்தது வரம்பில் ஞானம், வரம்பில் துன்பம், வரம்பில் காட்சி, வரம்பில் இன்பம். இதில் பொருந்தாதது எது? வரம்பில் துன்பம், ஈசனின் குணங்கள் இல்லையா, அதில் வந்து எது பொருந்தலை அப்படின்ட்டுனா வரம்பில் துன்பம்ங்கிறது பொருந்ததில்லை, மற்றதெல்லாம் வந்து அவரோட குணங்களாக இருக்குது. அதுபோல் அடுத்தது கோலாலம்பூர், சென்னை, மதுரை, திருநெல்வேலி, தஞ்சாவூர். இதை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா வெரி குட், சூப்பர். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய லாஜிக் வந்து ஒண்டர்ஃபுல்லான ஒரு லாஜிக்கு. பதில் வந்து திருநெல்வேலி. ஏன் திருநெல்வேலி அப்படின்னா தமிழ் மாநாடு, உலக தமிழ் மாநாடு இல்லையா. ஸோ எங்கெங்கே நடந்திருக்கு அந்த ஊர் பேரெல்லாம் ஒரு செட்டு, அது நடக்காத இடம் என்னது? திருநெல்வேலி. அதனால் அது ஒரு இடம். ஸோ அந்த லாஜிக்கை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா well and well and good தான். சரி, அவிநயனார், காக்கை பாடினியார், தூரலிங்கர், வெள்ளி வீதியார், பனம்பனார், பனம்பாரனார். இதில் பொருந்தாதது யார் அப்படின்ட்டுனா வெள்ளி வீதியார். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய லாஜிக் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் அது கொஸ்டின் பேங்க்லேயே கொடுத்துடலான்னு சொல்லி கொடுத்துட்டோம். மற்றவர்கள் அகத்தியரின் மாணவர்கள். உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் புரியுதுன்னு இருக்கேன். ஸோ அவிநயனார், காக்கை பாடினியார், தூரலிங்கனார், பனம்பாரனார் இவங்கெல்லாம் மாணவர்கள். பொருந்தாதவர் யார் அப்படின்ட்டுனா வெள்ளி வீதியார் தான் பொருந்தாதவர். அதுபோல் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபானாற்றுப்படை. இதில் பொருந்தாதது ரொம்ப சுலபமாகவே தெளிவாக தெரியுது, நெடுநல்வாடை, அது வந்து பொருந்தாது. அதுபோல் பேகன், குமணன், அதியமான், நல்லி. இதில் யார் பொருந்த மாட்டாங்க? குமணன் அவர் வந்து பொருந்த மாட்டார். மேபி நூற்றி அறுபதாவது கேள்வி, இந்த பர்டிகுலர் கேள்விக்கு ஏன் வந்து குமணன் வந்து பொருந்த மாட்டார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். லாஜிக்கை கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்புகிறேன். ஈஸியான லாஜிக் தான், டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். சரி, அதுபோல் அடுத்தது மரபு தொடர் அறிதல். இந்த முன்னாடி இருக்க ஏரியாவை இன்னொரு முறை கூட ரிவைஸ் பண்ணுங்கள், இன்னும் ரெண்டு மூணு முறை கூட படிங்க, நல்லா கிளியராக புரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ மூணாவது யூனிட் வந்துடலாம், மரபு தொடர் அறிதல். கொஞ்சம் ஈஸியான ஏரியா தான், ஒரு முறை நல்லா கிளியராக வாசிச்சிடலாம், கேட்டுருங்க. வாய்ப்பூட்டு, பேசக்கூடாது என தடை விதித்தல். வாய்ப்பூட்டு அப்படின்னா பேசக்கூடாது என தடை விதித்தல். வாலாட்டுதல் அப்படின்னா மீறி நடத்தல். வாலாட்டுதல் அப்படின்னா மீறி நடத்தல்.
அதுபோல் வெட்ட வெளிச்சம், வெட்ட வெளிச்சம் அப்படின்னா எல்லோருக்கும் தெரிதல், எல்லோருக்கும் தெரிதல். முகத்தில் கரிபூசுதல் அப்படின்னா தாழ்வு அல்லது இழிவுபடுத்துதல், தாழ்வு அல்லது இழிவுபடுத்துதல். அதுபோல் முழுக்கு போடுதல் அப்படின்னா கைவிடுதல், முழுக்கு போடுதல் அப்படின்னா கைவிடுதல். ஏட்டு சுரைக்காய் கறிக்குதவாது, நம்ம ஊரில் பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஏட்டு சுரைக்காய் கறிக்குதவாது அப்படின்னா என்னது? பட்டறிவில்லாத படிப்பறிவு, பட்டறிவில்லாத படிப்பறிவு, அனுபவம் இல்லை. அதுபோல் அடுத்ததில் வந்து ஆயிரங்காலத்து பயிர், ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா என்ன பொருள்படுது? நீண்ட காலமாக இருப்பது, நீண்ட காலமாக இருப்பது. அதுபோல் அடுத்ததில் கல்லில் நார் உரித்தல், கல்லில் நாள் உரித்தல், உரிக்க முடியாதுல்ல, அதனால் என்ன சொல்கிறேன்? இயலாத செயல். அதுபோல் அடுத்தது காணல் நீர் அப்படின்னா இருப்பது போல தோன்றும் ஆனால் இருக்காது. அதுபோல் அடுத்தது கண்ணை மூடிக்கொண்டு அப்படின்னா ஆராய்ந்து பாராமல் அப்படின்னு பொருள். சரி, அப்போ இது என்னென்னங்கிறது தெளிவாக பார்த்துருவோம். வாய்ப்பூட்டு பேசக்கூடாது என தடை விதித்தல், வாலாட்டுதல் மீறி நடத்தல். அதுபோல் வெட்ட வெளிச்சம் எல்லோருக்கும் தெரிதல், வெட்ட வெளிச்சம் அப்படின்னா எல்லோருக்கும் தெரிதல். முகத்தில் கரிபூசுதல் அப்படின்னா தாழ்வு இழிவுபடுத்துதல். அதுபோல் முழுக்கு போடுதல் அப்படின்னா கைவிடுதல். அதுபோல் ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவாது அப்படின்னா பட்டறிவில்லாத படிப்பறிவு. அதுபோல் அடுத்ததில் ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா இயலாத செயல். அதுபோல் காணல் நீர் அப்படின்னா இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது, அதுதான் காணல் நீர். அடுத்து கண்ணை மூடிக்கொண்டு அப்படின்னா ஆராய்ந்து பாராமல், கண்ணை மூடிக்கொண்டு அப்படின்னா ஆராய்ந்து பாராமல். சரி, அடுத்தது பார்த்துருவோம் கலை சொற்கள். ஒரு சில முக்கியமானதை மட்டும் நான் வந்து ம மறைச்சி வச்சுருக்கேன். அதை மட்டும் நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், என்ன போய் விருப்பம் அது ஒன்றும் இல்லை, பட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் மற்றதெல்லாம் கேட்டுக்கோங்க. அந்த இதை மட்டும் நான் வந்து கடைசியாக வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஃபஸ்ட் என்னது? அஸ்தட்டிக்ஸ். ஃபஸ்ட்டு வந்து அஸ்தட்டிக்ஸ். அடுத்து ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இதழாளர். ஆர்ட் கிரிட்டிக் அப்படின்றனா கலை விமர்சகர், கலை விமர்சகர். புக் ரிவ்யூ அப்படின்னா புத்தக மதிப்புரை. அதுபோல் அடுத்து மைக்ரேஷன் அப்படின்னா புலம்பெயர்தல், மைக்ரேஷன் அப்படின்னா புலம்பெயர்தல். அதுபோல் அடுத்து ஃபிலாசபர் அப்படின்னா மெய் இயலாளர், மெய் இயலாளர். அதுபோல் அடுத்தது ஆர்கானிக் ஃபார்மிங். ஆர்கானிக் ஃபார்மிங் ரொம்ப ட்ரெண்டாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னா என்னன்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிங்க. கெமிக்கல் ஃபெர்டிலைசர் அப்படின்னா வேதி உரங்கள். ஷெல் சீட்ஸ் அப்படின்றனா ஒட்டு விதை, ஒட்டு விதை. Farm yard manure, farm yard manure அப்படின்னா தொழு உரம், ஃபார்ம் யார்டு மென்யூர் அப்படின்னா தொழு உரம். சரி, இப்போ இதில் என்னென்னங்கிறதுக்கு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த கேள்வி பதில் சொல்லாததுக்கு என்னென்னு பார்த்துடலாம். அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல், அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். அதுபோல் ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படின்றனா இயற்கை வேளாண்மை, இயற்கை வேளாண்மை. சரி, இன்னொரு முறை பார்த்துருவோம். என்ன இருக்குது? அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல், ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இதழாளர், அதுபோல் ஆர்ட் கிரிட்டிக் அப்படின்றனா கலை விமர்சகர், அதுபோல் புக் ரிவ்யூ அப்படின்னா புத்தக மதிப்புரை, மைக்ரேஷன் அப்படின்னா புலம்பெயர்தல், அதுபோல் அடுத்ததில் ஃபிலாசபர் அப்படின்னா மெய் இயலாளர், ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படின்னா இயற்கை வேளாண்மை, கெமிக்கல் ஃபெர்டிலைசர் அப்படின்னா வேதி உரங்கள், அதுபோல் அடுத்ததில் ஷெல் சீட்ஸ் அப்படின்றனா ஒட்டு விதை, ஃபார்ம் யார்டு மென்யூர் அப்படின்னா தொழு உரம், ஃபார்ம் யார்டு மென்யூர் அப்படின்னா தொழு உரம். சரி, அடுத்தது பார்த்துருவோம். உவமை தொடரின் பொருள் அறிதல். அடுத்த கேள்வி வந்து என்னது? உவமை தொடரின் பொருள் அறிதல்.
இது ஈஸி தான், ஆனால் கூட அதை மறைக்கல, அது அப்படியே அந்த பொருள் அது மாதிரி படிக்கணும். அதனால் நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க. கடன்பட்டார் நெஞ்சம் போல அப்படின்னா கலக்கம் அல்லது வருத்தம். அதுபோல் அடுத்தது காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல. காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல. பொருள் என்ன? தாழ்வு அல்லது உயர்வின்மை அப்படின்னு பொருள். அடுத்த கேள்வி, குடத்தில் இட்ட விளக்கு போல. குடத்தில் இட்ட விளக்கு போல, அது எது பொருள் பெறுது? இகழ்ச்சி. அடுத்தது சிதறிய முத்து போல அப்படின்ட்டுனா பயனின்மை. முத்து வந்து சிதறிடுச்சு இல்லையா, அது மாதிரி இருந்தால் பயனின்மை. அதுபோல் அடுத்தது காய்ந்த மாடு கம்பங்கொள்ளையில் மேய்ந்தார் போல. காய்ந்த மாடு கம்பங்கொள்ளையில் மேய்ந்தார் போல அப்படின்னா என்னது? வேகம். வேகமாக வந்து ஒரு விஷயத்த பண்ணுறது. அடுத்தது சீரிய நாகம் போல அப்படின்னா கோபம். சீரிய நாகம் போலனா கோபம். அடுத்து செல்லரித்த ஓலை போல அப்படின்னா பயனின்மை. செல்லரித்த ஓலை போல அப்படின்னா பயனின்மை. நீரும் நெருப்பும் போல அப்படின்னா விலகுதல், எப்போதுமே விலகி இருக்கிறது. அதுபோல் அடுத்தது பாம்பின் வாய் தேரை போல. பாம்பின் வாய் தேரை போல அப்படின்னா மீளாமை, மீளாம அப்படியே மாட்டிக்கிட்டது. அதுபோல் அடுத்தது முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அப்படின்னா அறிதல். இன்னொரு முறை படிச்சிடறேன், நல்லா தெளிவாக வந்து கவனிச்சிருங்க. கடன்பட்டார் நெஞ்சம் போல கலக்கம் அல்லது வருத்தம். காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல அப்படின்னா தாழ்வு, உயர்வின்மை. அடுத்தது குடத்தில் இட்ட விளக்கு போல அப்படின்னா இகழ்ச்சி. சிதறிய முத்து போல அப்படின்ட்டுனா பயனின்மை. காய்ந்த மாடு கம்பங்கொள்ளையில் மேய்ந்தார் போல அப்படின்னா வேகம். அதுபோல் அடுத்து சீரிய நாகம் போலனா கோபம். அதுபோல் அடுத்ததில் செல்லரித்த ஓலை போல அப்படின்னா பணியின்மை. நீரும் நெருப்பும் போல அப்படின்னா விலகுதல். பாம்பின் வாய் தேரை போல அப்படின்ட்டுனா மீளாமை. அதுபோல் அடுத்து முக்காலம் உணர்ந்த முனிவர் முனிவர் போல அப்படின்னா அறிதல், அறிதல். சரி, அடுத்தது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இந்த டாப்பிக்ல இருந்து பார்த்துடலாம். சரி, ஒரு சிலது மறைச்சி வச்சிருக்கேன், அதுக்கான பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் வந்து சைடு அப்படின்னு சொல்கிறோம், அப்படின்னா என்னன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பதில் தெரிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், என்னவா இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அடுத்து சாவோஸ் அப்படின்னா கலவரம். சாவோஸ் அப்படின்னா கலவரம். கெனராட் அப்படின்னா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் அடுத்ததில் ப்ரொடக்ஷன் அப்படின்னா உற்பத்தி. இன்கல்பேட் அப்படின்னாலும் என்னென்னு கமெண்ட் பண்ணலாம். ஸ்பிட் அப்படின்னா துப்புதல். ஸ்பைட் அப்படின்னா என்னென்னு கமெண்ட் பண்ணலாம். ஆன்சர் ட்ரை பண்ணி பாருங்கள். பாஸ் பண்ணிட்டு கூட என்னவா இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட அளவு நேரம் எடுத்துக்கிட்டு அதுக்கான ஆன்சர் யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான இருக்கும். நீங்கள் பரீட்சையில் போய் அந்த மாதிரி யோசிக்க வேண்டிய தேவை வராது. ஒரு முறை நல்லா யோசித்து அதை டீப்பான ஒரு மெமரியிலேருந்து வெளியே எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதை மறக்கவே மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா அதை வந்து தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே. அதுபோல் ஸ்பிட் ஃபயர், ஸ்பிட் ஃபயர் அப்படின்னா என்னென்னு பார்க்குறோம் இல்லையா? அந்த ஸ்பிட் ஃபயர் அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஆன்சர் என்னென்னு பார்த்துட்டு. அதுபோல் ஸ்லாப்பிங் அப்படின்னா சரிவான, ஸ்லாப்பிங் அப்படின்னா சரிவான. அடுத்து ட்ராக் அப்படின்னா சுமை. சரி, இப்போ இதெல்லாம் பார்த்துடலாம். அதாவது மறைச்சி வச்சிருக்கிறதுக்கான ஆன்சர் எல்லாம் பார்த்துடலாம். சைடு அப்படின்னா சலசலப்பு. சைடு அப்படின்னா என்ன பொருள்படுதுன்னா சலசலப்பு. அதுபோல் அடுத்தது கெனராட் அப்படின்னா பொய்க்கதை. கெனராட் அப்படின்னா பொய்க்கதை. இன்கல்பேட் அப்படின்னா குற்றஞ்சாட்டுதல். இன்கல்பேட் அப்படிங்கிறது குற்றஞ்சாட்டுதல். அதுபோல் ஸ்பைட் அப்படின்னா விரோதம். ஸ்பைட் அப்படின்னா விரோதம். ஸ்பிட்ஃபயர் அப்படின்னா முன்கோபி, முன்கோபி. அதுபோல் ஸ்லாப்பி, அதுபோல் ட்ராக். சரி, எல்லாத்தையும் ஒரு முறை படிச்சிடறேன், நல்லா கிளியராக கேட்டுருங்க.
சைடு அப்படின்னா சலசலப்பு, சாவோஸ் அப்படின்னா கலவரம், அதுபோல் கெனராட் அப்படின்னா பொய்க்கதை, அதுபோல் ப்ரொடக்ஷன் அப்படின்னா உற்பத்தி, இன்கல்பேட் அப்படின்னா குற்றஞ்சாட்டு, ஸ்பிட் அப்படின்னா துப்புதல், அதுபோல் அடுத்து ஸ்பைட் அப்படின்னா விரோதம், ஸ்பிட் ஃபயர் அப்படின்னா மின் முன்கோபி, அதுபோல் ஸ்லாப்பிங் அப்படின்னா சரிவான, டிராக் அப்படின்னா சுமை. சரி, கடைசியாக ஏழாவது யூனிட்டு. இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டுனா திரு காயிதே மில்லத் அவர்கள் பற்றி பார்க்க போகிறோம். கேள்வியெல்லாம் படிச்சிடலாம், அப்புறம் பதில் பார்த்துடலாம், அப்புறம் இன்னொரு முறை பார்த்துடலாம். சரி, ஃபஸ்ட்டு கேள்வி என்ன? திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி மற்றும் கேரளாவில் ஃபரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க காரணமாக இருந்தவர் யார்? இந்த ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது, பாராளுமன்றத்தில் பழமை வாய்ந்த மொழியை ஆட்சி மொழியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வாதாடியவர் யார்? பழமை வாய்ந்த மொழியை தான் ஆட்சி மொழியாக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு வாதாடியவர் யார்? அதுபோல் அடுத்தது, காயிதே மில்லத் இயற்பெயர் யாது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். மற்றதுக்கெல்லாம் ஆன்சர் தெரியுதான்னு பாருங்கள். இந்த கொஸ்டினுக்கு வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஆன்சர் தெரிஞ்சால். அந்தளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஸ்டின் இது. காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு பொருள் யாது? அடுத்த கேள்வி, கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணியவர் யார்? கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணியவர் யார்? எல்லோருமே அப்படிதான் எண்ணணும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கல்வி. சரி, அடுத்தது, இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தவர் யார்? இந்திய நாட்டில் எங்கெங்கே கனிம வளங்கள் இருக்குது, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு எடுத்துரைத்தவர் யார்? கல்வி மிகுந்திடில் களி கழிந்திடும் கழித்திடும் மடமை. கல்வி மிகுந்திடில் கழித்திடும் மடமை. அறிவு வளர வளர கல்வி அதிகரிக்க அதிகரிக்க மடமை முட்டாள்தனம் தானாக காண போயிடும் என்பது என்ன அல்லது யார் சொன்னது? அந்த மாதிரி. இதுபோல் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு போர் மூண்டது. அப்போது தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக தெரிவித்து காயிதே மில்லத் யாருக்கு கடிதம் எழுதினார்? அது இந்தியாவுக்காக ஒரு பிரச்சனை தன் அப்படின்னா தன்னோட வீ ஒரு ஒரே மகன் அவனையும் நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி யாருக்கு கடிதம் எழுதினாருங்க? கடிதம் எழுதினது யாருங்கிறது சொல்லிட்டோம். திரு காயிதே மில்லத் அவர்கள் தான் எழுதியிருக்காரு. யாரை பற்றி எழுதியிருக்காரு? அவரோட மகனை பற்றி. இந்த கடிதத்தை யாருக்கு அனுப்புனாரு? அதுதான் கொஸ்டின். ரொம்ப கவனமாக வந்து இதுக்கு என்ன பதில்னு யோசிச்சு பார்க்கணும். அடுத்து, மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தவர் யார்? அதே போல் அடுத்த கேள்வி வந்து காயிதே மில்லத் எந்த கல்லூரியில் பயின்றார்? காயிதே மில்லத் அவர்கள் வந்து எந்த கல்லூரியில் பயின்றார்? சரி, நம்ம ஃபஸ்ட்டு ஆன்சர் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு முறை அதை வந்து படிச்சுட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு கேள்விக்கு ஆன்சர் என்ன? அவரோட பேர் தான். ரெண்டாவது கேள்விக்கும் அவரோட பேர் தான். மூணாவது கேள்விக்கு இயற்பெயர் கேட்டிருந்தோம், முகமது இஸ்மாயில். அடுத்து நாலாவது, அரபு சொல்லுக்கு பொருள் யாது அப்படின்ட்டுனா சமுதாய வழிகாட்டி. அவரோட பேர், அந்த பேருக்கு பொருள் என்ன அப்படின்னா பொருள் என்னதுங்க? சமுதாய வழிகாட்டி. அதுபோல் அடுத்து இந்த கல்வி ஒன்று தான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணியவர் யார்? அப்வியஸாக காயிதே மில்லத் அவர்கள் தான். இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி பேசியவர் யார்? திரு காயிதே மில்லத். இப்போ கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை அப்படின்னு சொல்கிறது என்னது? முதுமொழி அப்படிங்கிறது முதுமொழி. எல்லாத்துக்கும் காயிதே மில்லத் அவர் பேரை எழுதிட்டு வந்தோம்ல, அதனால் டக்குன்னு இதுக்கும் வந்து அவர் பேரை யூகிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி யூகிச்சிருந்தீங்கன்னா அலர்ட் ஆகிக்கோங்க, அதுக்கு அது இல்லை. அதுபோல் இந்த இடத்துல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு போர் மூண்டது. அப்போது தனது ஒரே மகனை போருக்கு அனுப்புவதாக காயிதே மில்லத் அவர்கள் யாருக்கு கடிதம் எழுதினார்? அப்போதைய பிரதமருக்கு தான் எழுதுறார், ஜவஹர்லால் நேரு அவர்கள்.
அதுபோல் மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் தான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தவர் யார் அப்படின்றனா திரு காயிதே மில்லத் அவர்கள். காயிதே மில்லத் எந்த கல்லூரியில் பயின்றார்? திருச்சி தூய வளவனார் தூய வளவனார் கல்லூரி. சரி, இன்னொரு முறை படிச்சிருவோம். படிச்சுட்டு வந்து இதை முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கேள்வி என்ன சொன்னோம்? திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி மற்றும் திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி மற்றும் கேரளாவில் ஃபரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க காரணமாக இருந்தவர் திரு காயிதே மில்லத் அவர்கள். பாராளுமன்றத்தில் பழமை வாய்ந்த மொழியை ஆட்சி மொழியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வாதாடியவர் திரு காயிதே மில்லத் அவர்கள். காயிதே மில்லத் இயற்பெயர் யாது? முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் எனும் அரபு சொல்லுக்கு பொருள் யாது? சமுதாய வழிகாட்டி. அதுபோல் அடுத்தது, கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணியவர் யார்? திரு காயிதே மில்லத் அவர்கள். அதுபோல் இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தவர் யார்? அது யார்? திரு காயிதே மில்லத் அவர்கள். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்பது என்ன என்பது ஒரு முதுமொழி. அதுபோல் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு போர் மூண்டது. அப்போது தனது ஒரே மகனை போருக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக யாருக்கு கடிதம் எழுதுகிறாரு? திரு ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொண்ட மாட் கலந்து கொள்ள மாட்டேன்னு அறிவித்தவர் யார்? திரு காயிதே மில்லத். அதுபோல் காயிதே மில்லத் எந்த கல்லூரியில் பயின்றார் அப்படின்றனா திருச்சி தூய வளவனார் கல்லூரியில் பயில்றார். ஸோ இதுதான் இன்றைக்கி டே சிக்ஸ்டீனுக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். நீங்கள் வந்து இதில் ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுது புரியல அந்த மாதிரி ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சில முக்கியமான கேள்விகளுக்கு கமெண்ட் பண்ண சொல்லி கேட்டிருப்போம், அந்த கேள்விகளுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். யூனிட் எயிட்டுன்னு இருந்து இப்போ வந்து யூனிட் சிக்ஸ்ன்னு இருக்குது. அது ரிலேட்டடாக வந்து நம்ம ஒரு கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம். மூவாயிரத்து அறநூற்றி முப்பத்தஞ்சு கேள்வி இருக்குது. அதையும் நீங்கள் வந்து பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பார்க்கலாம். அந்த புத்தகத்தை இந்த ப்ரைஸ்க்கே இப்போதைக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். அண்ட் அதே போல் ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்ட்டுனா, இந்த கேள்வி பதில் இந்த நூறு கேள்வி தினம் தினம் எழுபது எழுபது கேள்வியாக படிக்கிறது, நூறு நாள் நூறு கேள்வி இல்லை, நூறு நாள் தினம் எழுபது எழுபது கேள்வியாக படிக்கிறது, இந்த மாதிரி இந்த தமிழ் வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். அதுதான் நம்மளோட டார்கெட். யார் குரூப் ஃபோர் ஆஸ்பிரண்ட்டோ யார் படிக்கிறாங்களோ அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நீங்களும் வந்து அதை வந்து உதவி பண்ணலாம். லைக் வந்து உங்களோட ஸ்டேட்டஸில் வைக்கிறது அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறது, அது மாதிரி அதை ஷேர் பண்ணி அது யாருக்கு போய் சேரணுமோ அந்த நபர்களை ரீச் பண்ண வைங்க. அப்போ தான் நம்ம செய்கிற வேலைக்கு வந்து கொஞ்சமாச்சும் ஒரு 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 பாசிட்டிவான இம்பேக்ட் இருக்கும். சரி, ஓகே, யாரை போய் சேரணுமோ அவங்கள சேருது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து அதை உழைப்பை கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட சக ஆஸ்பிரண்ட்ஸுக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச ஆஸ்பிரண்ட்ஸுக்கு தயவு செஞ்சு நீங்கள் வந்து அதை இதோட இந்த வீடியோவோட லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி இது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, நூறு நாள் வந்து நம்ம தினம் எழுபது எழுபது கேள்வியாக படிக்கிறோம், சுலபமாக ஏழாயிரம் கேள்விகளுக்கு மேலே படிச்சிடலாம், அது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் வந்து அதை வந்து ஷேர் பண்ணலாம். சரி, ஓகே, டன். ஸோ இன்றைக்கான நாளை வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக ஆரம்பிங்க. இன்றைக்கி சண்டேவாக இருக்கட்டும், உங்கள் ஊரில் பண்டிகையாக இருக்கட்டும், இல்லை என்ன வேணா இருக்கட்டும், இந்த நாளில் குறைந்தபட்சம் நம்ம வந்து எதையாவது படித்து வைக்காமல் இந்த நாளை கடத்தவே கூடாது. அதே போல் இந்த நாளில் எவ்வளோ மேக்ஸிமமாக உங்களால் படிச்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிச்சுக்கோங்க. நேரம் கிடைக்கும் போதே படிச்சிருங்க.
எந்த இடத்துலையுமே நேரத்தை வந்து வீண் பண்ணிடாமல் முழுமையாக நல்லபடியாக வந்து படித்து முடிச்சிருங்க. And good morning, have a great day. இனிய காலை வணக்கம். திரும்ப வந்து அடுத்த வீடியோவில் டே செவன்டீனில் வந்து நம்ம சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.